Welcome to Infotech registration channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா வருவாய்த்துறை மற்றும் பத்திரப்பதிவுத்துறை தொடர்பான வீடியோக்கள் இருக்கும்.
டுடே டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா புகார் மனு, அதாவது ரேஷன் கடையில் ஏற்படும் முறைகேடுகள் தொடர்பாக நடவடிக்கை எடுக்கக்கூடிய புகார் மனு கொடுப்பது தொடர்பாக டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போறோம். இந்த ஃபைல் வேணும்னா கீழ் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. இந்த ஃபைலை நீங்க அப்படியே வந்து புகார் மனுவா வந்து நீங்க கொடுக்கலாம். ஸோ இதுல நீங்க என்னத்தை மாத்தி கொடுக்கணும்னா அனுப்புறனோட பெயர் மற்றும் முழு முகவரி, மாவட்ட வழங்கல் மற்றும் நுகர்வோர் அதிகாரியோட எந்த மாவட்டம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ், அடுத்தது வந்து கடையோட எண், இந்த மூணு டீட்டெயில்ஸ் மட்டும் சேர்த்துட்டு அப்படியே நீங்க இந்த புகார் மனுவை வந்து நீங்க புகார் தெரிவிக்க அனுப்பி வைக்கலாம். இந்த புகார் மனுவில் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. அனுப்புனர்ல வந்து அனுப்புனரோட முழு முகவரி போட்டுடணும். பெறுநர்ல வந்து மாவட்ட வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை அதிகாரி, மாவட்டத்தோட பெயர், அட்ரஸ் டீட்டெயில்ஸ் போட்டுருங்க. ஸோ பொருள்ல பார்த்தீங்கன்னா என்ன இருக்குன்னா, ரேஷன் கடையில் ஏற்படும் முறைகேடுகள் தொடர்பாக நடவடிக்கை எடுக்கக்கூடிய மனுங்கிறதான் இதோட பொருள் ஃபர்ஸ்ட். அடுத்தது பார்த்தீங்கன்னா, நான் அதாவது உங்க பேர் போட்டு எந்த ஊர் பகுதியில் வசித்து வருகிறேன், எங்கள் பகுதியில் செயல்பட்டு வரும் ரேஷன் கடையோட எண் இந்த இடத்துல குறிப்பிடுங்க. ரேஷன் கடை எண் மற்றும் முகவரி ஃபுல்லா அந்த இடத்துல தெரிவிச்சுக்கோங்க. என்ற நியாய விலை கடையில் பல்வேறு முறைகேடுகள் நடைபெறுகின்றன. இதனால் பொதுமக்கள் அடிப்படை உணவுப் பொருட்கள் பெற முடியாமல் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகிறார்கள் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து இதுல போட்டிருக்காங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த கடையில ஏற்படும் முறைகேடுகளால என்னென்ன பிரச்சனைகள் வருது அப்படிங்கறத பார்க்க போறோம். பொருட்கள் முழுமையாக வழங்கப்படாமல் குறைவாக அளிக்கப்படுகின்றன. அரசு நிர்ணயித்த அளவிற்கு குறைவாக தரப்படுவதால் பயனாளிகளுக்கு உணவு பாதுகாப்பின்றி இருக்கின்றது. விற்பனை செய்ய பொருட்கள் சரியான கணக்குகள் வைக்கப்படுவதில்லை. விற்பனை செய்த பொருட்களுக்கு சரியான கணக்குகள் இல்லை. கடையின் திறப்பு நேரம் நிரந்தரமாக இல்லாமல் மாறிக்கொண்டே இருக்கிறது. கடையின் ரேஷன் கடை பொருட்கள் வெளிச்சந்தையில் கூடுதல் விலைக்கு மறு விற்பனை செய்யப்படுகிறது தெரிய வருகிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதனால எந்தெந்த மக்கள் பாதிக்கப்படுறாங்க, அதாவது உள்ளாட்சி பகுதியில் வசிக்கும் ஏழை மற்றும் நடுத்தர வர்க்க மக்கள் உணவு பாதுகாப்புக்கு குறைவாக உள்ளனர்கள். இதனால் உணவு பாதுகாப்பு இல்லாம அவங்க இருக்காங்க. அடுத்தது கடை முறையாக திறக்கப்படாததால் பலர் அலைந்து திரிய வேண்டிய நிலை உள்ளது. கடை முழுமையா திறக்காதனால இந்த நேரம் கடை திறப்பாங்கன்னு வருவாங்க, பட் கடை திறந்திருக்காது, அதனால வந்துட்டு திரும்ப போறாங்க. அடுத்தது முறையான பொருட்கள் விநியோகிக்கப்படாததால் பயனாளிகள் அதிக விலைக்கு வெளியே வெளிச்சந்தையில் பொருட்கள் வாங்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். அரசு திட்டத்திலிருந்து மக்களுக்கு உணவுப் பொருட்கள் சென்றடையாமல் சிலர் முறைகேடுகளாக பயன்படுத்தி வருகின்றனர்கள். ஸோ இதெல்லாம் வந்து மக்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளாக சொல்றாங்க. மனுதாரரோட கோரிக்கை என்னன்னு பாத்தீங்கன்னா, கோரிக்கைகள்: ரேஷன் கடையில் நடைபெறும் முறைகேடுகளை தடுக்கும் வகையில் அதிகாரிகள் நேரில் ஆய்வு நடத்த வேண்டும். அதிகாரிகள் கட்டாயமா நேரில் ஆய்வு செய்து அந்த ஆய்வு விவரத்தை வந்து சமர்ப்பிக்கணும். அடுத்தது பாத்தீங்கன்னா, பொதுமக்களுக்கு முறையான மற்றும் முழுமையான பொருட்கள் வழங்கப்படுவதை உறுதி செய்யப்பட வேண்டும். பொதுமக்களுக்கு முழுமையா உணவுப் பொருட்கள் கிடைக்கிறத வந்து உறுதி செய்யணும். முறைகேடுகளில் ஈடுபடும் அதிகாரிகள் மற்றும் கடை விற்பனையாளர்களுக்கு கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும்னு சொல்றாங்க. ரேஷன் கடை திறப்பு நேரங்கள் உறுதி செய்ய வேண்டும் மற்றும் அதனை பொதுமக்களுக்கு தெரிவிக்க வேண்டும். ரேஷன் கடையோட ஓப்பனிங் டைம் வந்து வெளியே போர்டில் எழுதி போடணும். இந்த நாள் இந்த நேரத்துல கட்டாயம் ஓப்பன் பண்ணுவாங்க, விடுமுறைனா விடுமுறை அப்படிங்கிற விவரங்களை வந்து தெரிவிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, பொதுமக்கள் புகார் அளிக்க தனியாக ஒரு கண்காணிப்பு மையம் அமைக்கப்பட வேண்டும். அதாவது இந்த ரேஷன் பொருட்கள் சம்பந்தமான புகார்கள் தெரிவிக்க ஒரு கண்காணிப்பு மையம் அமைக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. இக்கோரிக்கையை விரைவாக பரிசீலித்து உரிய நடவடிக்கை எடுக்குமாறு பணிவுடன் வேண்டிக் கொள்கிறேன்னு போட்டுருங்க. உங்களின் விரைவான பதிலை எதிர்நோக்குகிறேங்கிற டீட்டெயில்ஸ் வந்துடும். அன்புடன்ல இங்க வந்து உங்களோட கையெழுத்தை போட்டுருங்க. அடுத்தது இடம், எந்த ஊரோ அந்த ஊர், தேதி, என்னைக்கு மனு கொடுக்குறீங்களோ அந்த தேதி. இந்த மனு உங்களுக்கு தேவைக்கு ஏற்ப மாத்திரனாலும் மாத்தலாம். பொதுவாக வந்து இந்த ரேஷன் கடை சம்பந்தமான மனுக்கள்ல வந்து இவ்வளவு கோரிக்கைகள் தான் கேட்க முடியும். ஸோ இந்த கோரிக்கைகள் முழுமையாவே இந்த மனுவோட மாதிரியில் இருக்கு. உங்களுக்கு இந்த மனுவோட மாதிரி நீங்க அப்படியே டவுன்லோட் பண்ணி அனுப்புனரோட பெயரையும் வட்ட வழங்கல் அதிகாரியோட மாவட்டம் அல்லது வட்டத்தை தெளிவாக குறிப்பிட்டு, அடுத்தது பார்த்தீங்கன்னா ரேஷன் கடையோட எண், அதோட முகவரியை குறிப்பிட்டு நீங்க இந்த மனுவையே வந்து அப்படியே வந்து உங்க புகார் மனுவா வந்து கொடுக்கலாம். இந்த புகார் மனுக்கள் தொடர்பாக வந்து வீடியோக்கள் வந்து வரிசையா ஒவ்வொரு துறை சம்பந்தமாகவும் போட்டுட்டு வர போறோம். இது அந்த புகார் மனுக்கள் தொடர்பான வீடியோக்கள்ல முதல் வீடியோ. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.